الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. فقد قال الله تعالى في كلامه العزيز والفرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله العلي العظيم. அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நல்லடியார்களே, முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள், அதாவது ஆஷூராவுடைய நாளில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆஷூராவுடைய நாள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த ஆஷூராவுடைய நோன்பு என்பது ஒரு மிகவும் விசேஷமான விடயமாக இருக்கின்றது. இந்த நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சியாமு யௌமு ஆஷூரா, ஆஷூராவுடைய நாளில் நோன்பு பிடிப்பது, அஹ்தசுபு அலல்லாஹி ஐ யுகஃபிர சனத்தல்லதி கப்லஹு, ஒரு வருடத்தினுடைய முந்திய பாவம் மன்னிக்கப்படுவதை நான் ஆதரவு வைக்கின்றேன் என்பதாக. சங்கைக்குரியவர்களே, எங்களோட வாழக்கூடிய வாழ்க்கையில் அதிகமான ஆஷூராக்கள், அதிகமான முஹர்ரம் மாதங்கள் எங்களை கடந்து போகுது. ஒவ்வொரு தடவையிலும் நாங்கள் இவ்விதமான ஹதீஸ்களை கேட்கின்றோம். அதே போன்று அதிகமான பேர் நோன்புகளை பிடித்து இந்த மாதத்தினுடைய, இந்த நாளினுடைய சிறப்பை பெற்றுக்கொண்டு நன்மைகள் பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, எந்த அளவுக்கு இந்த மாதத்தில், அதே போன்று இந்த ஆஷுராவுடைய நாளில் எந்த அளவுக்கு மக்கள் நன்மைகளை பெறக்கூடிய சுன்னத்தான அமல்களை செய்து கொண்டிருக்கின்றார்களோ, அதே அளவுக்கு மக்கள் பிதஅத்தான விடயமும், ஷரியா எதனை ஏவிருக்கின்றதோ அவை அல்லாத விடயங்களையும், அல்லாஹ் சொன்ன விடயத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிக்கும் மாற்றமாகவும் மக்கள் நடந்து கொண்டிருக்கிறாங்க இந்த மாதத்தில், அதுவும் இந்த நாளில். இந்த நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடித்தார்கள். சஹாபாக்களுக்கு நோன்பு பிடிக்குமாறு ஏவினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிடித்து சஹாபாக்களுக்கும் ஏவி அந்த சுன்னத்தை இன்று வரை ஒவ்வொருவரும் பின்பற்றி கொண்டிருக்கின்றோம், நன்மையான காரியங்களை செய்கின்றோம். ஆனால் இதற்கு மாற்றமாக பல மக்கள் அதற்கு மாற்றமான விடயங்கள், ஷரியா சொல்லாத விடயங்கள், தான் மனத்தில் நினைத்ததெல்லாம் மார்க்கம் என்று எண்ணிய விடயங்களை, பிதஅத்தான விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான செய்யப்படக்கூடிய விடயங்கள் ரெண்டு விதத்தின் காரணமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். முதலாவது விடயம், மக்களுக்கு இது என்னுடைய அகைதாவில் உள்ள விடயம், அதாவது என்னுடைய கொள்கை சார்ந்த விடயம் என்பதாக நினைத்து கொண்டு செல்லக்கூடியவர்கள், செய்யக்கூடியவர்கள் ஒரு சாரார். இன்னும் ஒரு சாரார் என்னத்துக்காக வேண்டி செய்யப்படுது என்பதே தெரியாதுங்க.
எங்களுடைய மூதாதையர்கள், தாய் தந்தையர்கள், பெற்றோர்கள், அவர்களுக்கு மூதாதையர்கள், இவர்கள் எல்லாம் செய்து கொண்டு வந்தார்கள், எனவே நானும் செய்கின்றேன் என்று செய்யக்கூடிய கூட்டம் இன்னொரு குரூப்பாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, யாரெல்லாம் இது ஒரு கொள்கையா நினைச்சு செய்கிறார்களோ இவர்கள் அதிகமானவர்கள் ஷியாக்கள். நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, நாங்க செய்வது இது எங்களுக்கு ஒரு நன்மை, இது எங்கள் கொள்கையில் உண்டு, இது நாங்க இப்படி செய்யதான் வேணும் என்று நினைச்சு எத்தனையோ விதமான பித்அத்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, இது எல்லாத்துக்கும் காரணம், முதல் காரணம் வரலாறு தெரியாத காரணம். வரலாற்று அறிவதில்லை, இஸ்லாத்தினுடைய ஷரியத்தான விடிய ஷரியத்தை சரியான முறையை படிக்கிறதில்லை, அதனை பற்றி தெரியாது, ஏதோ யாரோ செல்றதெல்லாம் கேட்டு நாங்களும் செய்வோம் என்ற ஒரு காரணத்தினால் செய்வதுதான் என்ன நடக்குது, அவர்களுடைய இந்த வழிகேடுக்கு தெரியாமல் செய்து கொண்டே அவர்கள் சொர்க்கம் நுழைகின்றார்கள், சொர்க்கத்துக்குரிய வேலைகளை செய்கின்றார்கள் என்று நினைத்து கொண்டு வழிகேட்டில் போயிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் தாலா சூரத்துல் கஹ்ஃபில் கூறி காட்டுகின்றான், வல்ல சையும் ஃபில் ஹயாத்தி துன்யா வஹும் யஹ்சபூன் அன்னஹும் யஹ்சினூன சுன்னா. வல்ல சையும் ஃபில் ஹயாத்தி துன்யா, துனியாவுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய வழிகள் வழிகெட்டு விட்டது, அவர்கள் செய்யக்கூடிய விடயங்கள் வழிகெட்டு விட்டது. ஏன் அவர்கள் நினைத்து கொண்டு செய்கின்றார்கள், நாங்கள் செய்வது சரிதான், இது இஸ்லாத்தில் உள்ள விடயம்தான், ஷரீஅத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம்தான் என்று நினைத்தவர்களாக வழிகேடின் பால் செய்து கொண்டிருக்கின்றார்கள், வழிகேடான விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கடைசியில் என்ன நடந்துருச்சு, துனியாவுடைய வாழ்க்கையை அவர்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுகின்றார்கள், நஷ்டவாளிகள் என்றும் ஆகிவிடுகின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, அப்படியான வழிகேட்டில் நஷ்டத்தில் போகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயம்தான் இந்த நாளில் ஹஸ்ரத் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுடைய ஷஹாதத் வீரமரணம். சங்கைக்குரியவர்களே, அஹ்லுல் பைத்தினுடைய முஹப்பத் எங்க அனைவருக்கும் தேவை. ஆனால் அதனை எவ்வாறு செய்து கொள்ளணுமோ அவ்வாறு அந்த முஹப்பத்தை அதில் கூட்டுவதும் கூடாது, குறைப்பதும் கூடாது. நபி அவர்கள் எந்த முறையில் காட்டி தந்தாலும் அதனை நாங்கள் செய்வது கட்டாயமாயிற்று. ஏனென்றால் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் முக்கியமான ஒரு சஹாபி, அவர்களுடைய ஷஹாதத், அவர்களுடைய வீரமரணம் இந்த முஹர்ரம் 10வது நாள் ஏற்படுவது. ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அவங்க ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். இது சஹாபாக்கள், இதே போன்ற எத்தனையோ சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கின்றார்கள், துண்டு துண்டாக வெட்டப்பட்டார்கள், பல அம்புகளை மேல் குத்திப்பட்டு சல்லடைகளை போன்று மேல்கள் ஆக்கப்பட்டுச்சு. இப்படியான பல சஹாபாக்களோட வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்க்கலாம். ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை மாத்திரம் விசேஷப்படுத்தி இஸ்லாம் சொல்லாத விடயங்களை செய்வது என்பது மிகவும் தவறான விடயம். சங்கைக்குரியவர்களே, முதலில் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும் இந்த ஹுசைன் ரலியல்லாஹு ஷஹாதத் எவ்வாறு ஏற்பட்டது. சுருக்கமாக கர்பலாவுடைய யுத்தம், அதாவது கர்பலாவினுடைய யுத்தம் தான் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதினுடைய மிக முக்கியமான சம்பவம். ஸோ நாங்கள் முதலில் தெரிந்து கொள்ளணும், இந்த கர்பலா யுத்தம் என்றால் என்ன? ஹுசைன் ரலியல்லாஹு ஷஹீதாக்கப்பட்டது, அவர்களுக்கு ஷஹாதத் வந்து அடைந்தது யாரினால்? யஹூதினாலா, நசரானாக்களினாலா, அல்லது மஜூசிகளினாலா, அல்லது இஸ்லாம் அல்லாதவுடையவர்களினாலா என்று பார்த்தால் இல்லை. ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுடைய ஷஹாதத் ஏற்பட்டது முஸ்லிம்களின் கையால், ஆனால் சில பாவிகளின் மூலமாக செய்யப்பட்ட வீடு. சங்கைக்குரியவர்களே, ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் எங்களுக்கு தெரியும், இஸ்லாத்தினுடைய மிக பிரபல்யமான 4 ஹலீஃபாக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வந்த 4 ஹலீஃபாக்கள் ஹஸ்ரத் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும். இந்த 4 பேர். இந்த 4 சஹாபாக்களும் மிகவும் விசேஷமான சஹாபாக்கள். இதில் நாலாவது வந்த ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள், அவர்களுடைய காலத்தில் அதிகமான பிரச்சனைகள் அவர்கள் முன்னோக்கின்றார்கள். சஹாபாக்களுக்கு மத்தியிலே பலவிதமான யுத்தங்கள் ஏற்பட்டுள்ளது. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு மத்தியில், ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு மத்தியில் இப்படியான யுத்தங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இறுதியில் ஹிஜ்ரி 40 ஒரு பாவி அப்துல் ரஹ்மான் இப்னு முல்ஜிம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாவியினுடைய கையினால் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். கத்தியால் குத்தப்பட்டு ஷஹாதத்துடைய வீர மரணம் அடைகின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, இதற்கு பிறகு சஹாபாக்களுக்கு இடையில் மஷூரா செய்யப்படுகின்றது, யார் அடுத்து ஹலீஃபத்துல் முஸ்லிமீன் என்பதாக. சஹாபாக்களினுடைய ஏகோபித்த முடிவு அது ஹசன் ரலியல்லாஹு அவர்கள், ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அடுத்த மகன். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் எங்கேயுமே கூறல்ல, எனக்கு பின்னாடி என்னுடைய மகனைத்தான் இந்த போஸ்டுக்கு நீங்க போடணும், ஹலீஃபாவாக எடுத்துக்கொள்ளணும் என்பதாக கூறல்ல. சஹாபாக்களினுடைய மஷூரா அதன் பிரகாரம் போடப்படுவது. ஆனால் ஷாமை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள். அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய ஷஹாதத்துக்கு பிறகு அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய ஷாமில் அனைவர்களிடத்திலும் பையத் எடுக்கின்றார்கள், நான் தான் அடுத்த ஹலீஃபா என்பதாக. இவ்வாறே கிட்டத்தட்ட ஷாமில் ஹஸ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அவங்க ஆட்சி செய்கிறாங்க. அதே போன்று இந்த பக்கம் மற்ற இடங்கள் ஹிஜாஸ் போன்ற அனைத்து பகுதியில், மக்கா மதீனா போன்ற பகுதிகளில் ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அவங்க ஆட்சி செய்கிறாங்க. 6 மாதங்கள் கடக்குது. இப்படியே ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு யோசிக்கின்றாங்க, என்னையால இந்த ஆட்சியினுடைய விடயங்களால எங்களுக்குள்ள முஸ்லிம்களுக்கு மத்தியில பிளவுகள் தேவையில்லை, ஒரு தலைமைக்கு கீழால நாங்கள் எல்லாம் ஒன்று படணும் என்பதாக கூறி அவர்கள் என்ன செய்யறாங்க, அவருடைய ஆட்சியை விடுறாங்க. ஹஸ்ரத் ஹசன் அலி அல்லானவர்கள் அவருடைய ஆட்சியை விட்டு முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் நீங்க தான் இனிமேல் ஹலீஃபத்துல் முஸ்லிமீன், அனைத்து முஸ்லிம்களுடைய ஹலீஃபாகவும் இருக்கின்றீர்கள் என்பதாக கூறுகின்றார்கள். அந்த நேரத்தில் ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் சில கண்டிஷன்ஸ் வைக்கிறாங்க, சில நிபந்தனைகளை வைக்கிறாங்க. அதில் முக்கியமான ஒரு நிபந்தனை தான், மிக முக்கியமான ஒரு நிபந்தனை தான் சொல்றாங்க, ஏ முஆவியா, நீங்கள் உங்களுடைய காலத்துக்கு பிறகு நீங்களா யாரையும் ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்க முடியாது, அல்லது உங்களோட குடும்பத்துல யாரையும் போடவும் முடியாது. மாற்றமாக உங்களோட விடயத்தை யார் அடுத்த ஹலீஃபா என்பதை ஷூராவில் வைக்க வேண்டும், அந்த சஹாபாக்கள் முடிவெடுப்பார்கள் என்பதாக. அப்படி சொல்லிட்டு தான் இவங்களோட ஆட்சியை இவங்க விடுறாங்க. சங்கைக்குரியவர்களே, இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஹஸ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, சஹாபாக்கள் அனைவர்களும் நேர்வழி பெற்றவர்கள், அனைவர்களுமே நீதியாளர்கள், ஹொனஸ்டானவர்கள் என்று கூறினார்கள். அப்படியாப்பட்ட ஒரு சஹாபி, அவருடைய விஷயத்துல எங்களுக்கு எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. இவர்களுடைய வஃபாத்துடைய நேரம் வரக்கூடிய நேரத்தில் இவர்கள் இந்த அக்ரிமெண்ட்டுக்கு, இந்த உடன்படிக்கைக்கு மாற்றம் செஞ்சு என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய மகனாகிய யசீதை அந்த இடத்துக்கு பொறுப்பா போடுறாங்க. யசீதை போடுறாங்க. இது ஹிஜ்ரி 60ல நடக்குது. ஆனால் ஹிஜ்ரி 50 ஆகக்கூடிய நேரத்தில், ஹிஜ்ரி 50லேயே ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வஃபாத் ஆகுறாங்க. ரிவாயத்கள்ல வந்து அவர்களுக்கு நஞ்சு ஊட்டப்பட்ட வஃபாத்தாகப்பட்டார்கள் என்பதாக. இப்படி ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு மரணிக்கின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, இப்ப முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய மகனாகிய யசீத் இப்னு முஆவியாவுக்கு பொறுப்பை கொடுக்கின்றார்கள். ஆனால் இதனை அதிகமான சஹாபாக்கள் ஏற்றுக்கொள்ள, அப்படியான ஏற்றுக்கொள்ளாத சஹாபிகளில் ஒருவர் தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரர்கள். ஆனால் யசீத் என்ன செய்கின்றான்? தன்னுடைய வாப்பாயினுடைய வஃபாத்துக்கு பிறகு அனைத்து இடத்துக்கும் அவனுடைய ஒருவரை, ஒரு தூதரை அனுப்புகின்றான். அனுப்பி சொல்லுகின்றான், அனைவர்களிடத்திலும் போய் நீங்கள் பையத்தை எடுத்துக்கொண்டு வாங்கள் என்பதாக. அந்த நேரத்தில் அந்த தூதுவர், அதாவது அது வலீத் இப்னு உத்பா, வலீத் இப்னு உத்பா என்பவன் அனைவர்கள் யாரெல்லாம் சஹாபாக்கள் மறுத்தார்களோ அவர்கள் அனைவரிடத்திலும் போய்த்து, யசீத் தான் இனிமேல் எங்களுடைய ஹலீஃபா அல்லது எங்களுடைய அரசன் என்பதாக சொல்லி பையத்துகளை எடுத்துக்கொண்டிருந்தான். ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் இருக்கின்றார்கள். வந்து சொல்ல நேரத்தில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கூறுறாங்க, எங்களை மாய் பெரிய மக்கள், அதாவது இந்த மாய் பெரிய மக்கள் என்றால் அவர்கள் பெருமையாக கூப்பிடல, எங்களே போன்ற மக்கள் இந்த இரவில் நாங்கள் பையத் செய்ய மாட்டோம், நாங்கள் நாளைக்கு உங்களுக்கு நாங்கள் பையத் செய்யணும் என்பதாக கூறிவிட்டு இந்த தூதர் எங்கனிக்கால போறாரு. உடனே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய குடும்பத்தினர்களை எடுத்துக்கொண்டு மக்காவிலிருந்து, மதீனாவிலிருந்து மக்காவை நோக்கி வராங்க. ஏன்னா அவங்க பையத் செய்ய விரும்பவில்லை. இப்படி வரக்கூடிய நேரத்தில் இவங்களை கேள்விப்படுவது கூஃபாவில் உள்ள, அதாவது ஈராக்குக்கு போகக்கூடிய வழியில் உள்ள கூஃபா, அதாவது ஈராக்கில் உள்ள கூஃபான்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் மக்கள் அனைவர்களும் ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விரும்புகின்றார்கள், அவர்கள் தான் அடுத்த ஹலீஃபத்துல் முஸ்லிமீன் என்பதாக சொல்லப்பட்டு பலவிதமான லெட்டர்கள் நாங்கள் உங்களுக்கு பையத் செய்கின்றோம் என்பதாக அனுப்பப்படுவது. இந்த லெட்டர்களை பார்த்த உடனே ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கின்றாங்க, அப்ப நாங்க கூஃபாவுக்கு போவோம். ஏண்டா முஆவியான் சொன்னமாய் நடந்து கொள்ளல, அவரு சொன்னமாய் நடந்து கொண்டு ஒரு ஹலீஃபா போடப்பட்டிருந்தால், ஒரு அரசன் போடப்பட்டிருந்தால் அவனுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை, நாங்கள் அவர்களுக்கு பையத் செய்வோம். ஆனால் சொன்னதுக்கு மாற்றமாக செஞ்சிட்டார், எனவே இவர் இதுக்கு தகுதி இல்லை, யசீத் இதுக்கு தகுதி இல்லை, எனவே நான் கூஃபாவுக்கு போறேன், கூஃபாவில் உள்ள மக்கள் என்னோட ஒன்று சேர்ந்து நான் ஒரு ஆட்சியை அமைப்போம் என்பதாக நினைக்கிறாங்க. ஆனால் அதிகமான சஹாபாக்கள் வாராங்க. எந்த அளவுக்குன்னா தாபியன்கள் கூட அதிகமான முறை லெட்டர்கள் எழுதி அனுப்பி சொல்றாங்க, நீங்க கூஃபாவுக்கு போகவான, கூஃபா வாசிகள் உங்களை ஏமாற்றுவாங்க, அவர்கள் அனைவர்களும் முனாஃபிகை போன்றவர்கள், உங்களுடைய பெற்றோர் உங்களுடைய தகப்பனுடைய ஷஹாதத்துக்கு காரணமாயினவர்கள், அதே போன்று உங்களுடைய சகோதரன் ஹசனுடைய ஷஹாதத்துக்கு காரணமாயினவர்கள், எனவே இவர்கள் அனைவர்களும் உங்களை ஏமாற்றுவாங்க, போவானம் என்றாங்க. ஆனா இது மிகப்பெரிய சம்பவம், நாங்கள் சுருக்கமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் இவங்கள்ட்ட யாரையும் பேச்சையும் கேட்கல. அதுக்கு முன்னாடி என்ன செய்யறாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு தன்னுடைய குடும்பத்தால் ஒருவனாயின முஸ்லிம் இப்னு அகீல் என்பவரை கூஃபாக்கு அனுப்புறாங்க. கூஃபாவுடைய நிலைமையை பாருங்க என்று. அவங்களும் இங்க வராங்க, வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்தா அனைவரும் அவர்களிடத்திலும் பல ஆயிரக்கணக்கான பேர் ஹஸ்ரத் ஹுசைன் தான் எங்களுடைய அடுத்த தலைவர், எங்களுடைய அடுத்த அரசர், அவர்தான் ஹலீஃபா என்பதாக கூறிவிட்டு பல பேர் இவர்களிடத்தில் பையத் செய்கின்றார்கள். அப்படி பையத் செய்யறதுனால அவர்களும் மெசேஜ் அனுப்புறாங்க, இல்லை இங்க நிலைமையெல்லாம் நல்லந்தா இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு வரலாம், இங்க வந்து எங்களுக்கு எங்களோட ஆட்சியை நிலைநாட்டலாம் என்பதாக. இப்படி சொல்லப்படுவது. அதாவது ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை பல பேர் தடுக்கிறாங்க, சஹாபாக்கள் தடுக்கிறாங்க, தாபிஈன்கள் தடுக்கின்றார்கள். ஆனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னா, இல்லை நான் அங்க போறேன், இதுதான் எனக்கு நல்லதாக விளங்குது என்பதாக தன்னுடைய குடும்பத்தையும் கூட்டிக் கொண்டு கிட்டத்தட்ட 80 பேர்களுடன் ஹிஜ்ரி 60 தில் ஹிஜ்ஜா பிற 8ஆம் தேதி மக்காவிலிருந்து வெளியாகி கூஃபாவுக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. சங்கைக்குரியவர்களே, இப்படியெல்லாம் வர்றது, இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல முஆவியா ரலியல்லாஹு மகனாகிய யஸீத் இப்னு முஆவியாவுக்கு விஷயம் கேள்விப்படுவது, இங்க எங்களோட கூஃபாவிலிருந்து எங்களோட ஆட்சிகள் எல்லாம் நீங்க போகுது, எங்களோட ஆட்சியை பிடிக்கிறதுக்காக இந்த ஹுசைன் ரலியல்லாஹு அவங்க வந்து கொண்டிருக்கிறாங்க என்ற விடயம் கேள்விப்பட்டோன்னே கூஃபாயினுடைய அதாவது அமீராக போடப்பட்டிருந்தது அந்த நேரத்தில் அதுக்கு பொறுப்பாக போட்டப்பட்டிருந்தது கூஃபாவுக்கு நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அவர்கள். ஆனால் அவர்கள் மிச்சம் ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு சாபி ஐக்கல்ல, மிகவும் ஒரு நோமலாக ஒரு என்ன சாபியை சேர்ந்த ஒரு, அதனால் நோமலான போக்கை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்ததுனால, மிருதுவான போக்கை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்ததுனால யஸீத் இப்னு முஆவியா என்ன செய்யறாரு, அவரை நுஅமான் இப்னு பஷீரை பொறுப்புல இருந்து நீக்கி பஸ்ராவினுடைய அமீரா இருந்த பொறுப்பா இருந்த உபைதுல்லா இப்னு ஜியாத் என்பவனை அங்கிருந்து இங்கே வர வைத்து, அவன் மிகவும் ஒரு கடினமானவனாக, மிகவும் இரக்கமற்றவனாக, மிகவும் ஒரு மோசமானவனாக இருந்தான். அவன் இங்கே கொண்டாந்து பொறுப்பு போடப்பட்டுச்சு. போடப்பட்டவன் என்ன நினைச்சு, அவன் முதலாவதாக செய்த வேலை சில மக்களை அவனுக்காக நிர்ணயித்தான். நிர்ணயித்து என்ன நடக்குது இங்க கூஃபாவுல என்பதாக தூது பார்க்க அனுப்பினான். அப்படி பார்த்த நேரத்தில் அவருக்கு வந்து சொல்லப்படுவது, இங்க முஸ்லிம் இப்னு அகீல் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர் ஹுசைன் அனுப்பிக்கிறாரு, அவர் ஹானா பின் உர்வா என்று சொல்லக்கூடிய ஒருவருடைய ஒரு வீட்டில் தான் தங்கியிருக்கிறாரு, அவர்கிட்ட பல பேர் பையத்துகள் செய்திருக்கின்றார்கள், அவருடன் தான் இந்த குரூப் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக சொன்ன உடனே இப்படியான எல்லாத்தையும் என்ன செய்கிறார், முதலாவதாக உபைதுல்லா இப்னு ஜியாத் ஹானா பின் உர்வாவை கொண்டாந்து அவர்கிட்ட அனைத்து விஷயத்தையும் எடுத்து அதுக்கு பின்னாடி முஸ்லிம் இப்னு அகீல பிடிக்கிறாங்க. அதே போன்று அதிகமான மக்களையும் பிடிக்கிறாங்க. பிடித்து அவர்கள் யாரெல்லாம் அவர்களுக்கு மாற்றமாக நடந்தாங்களோ அவங்க அனைவர்களுடைய தலையையும் வெட்டி அதாவது சந்தையில் தொங்க விடுறாங்க. யாரெல்லாம் எங்களுக்கு மாற்றமாக நடக்கிறீங்களோ அவர்களுக்குரிய தண்டனை இதுதான் என்பதாக கூறுகின்றார். சங்கைக்குரியவர்களே, இப்படியான விடயம் நடக்குது.
இது ஒன்றுமே ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தெரியும், அவங்க வந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் பாதையில் வரக்கூடிய நேரத்தில், அதாவது மதீனா மக்காவுக்கும் கூஃபாவுக்கும் இடையில் பலவிதமான சம்பவங்கள் நடக்குது. இப்படியான விடயத்தில் அவர்கள் கேள்விப்படுவது, இந்த நேரத்தில் முஸ்லிம் இப்னு அகீல் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார், அதே போன்று அவர்களுக்கு எங்களுக்கு உதவியாக இருந்தவர்கள் அதிகமான பேர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள், இன்னும் அதை விட அதிகமான பேர் அனைவர்களும் எங்களை விட்டு உணர்ந்து ஓடிட்டாங்க, இனிமேல் எங்களுக்கு யாரும் இல்லை என்ற விஷயம் கேள்விப்படுது. பாதையில் வச்சு ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வந்த குரூப்போட மஷூரா பண்றாங்க, அவங்களோட ஆட்களோட மஷூரா பண்றாங்க. அதுல முஸ்லிம் இப்னு அகீலின் சேர்ந்த சகோதரர்கள் அதிகமான பேர் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, எங்களோட முஸ்லிம் இப்னு அகீலை கொண்டதுக்காக நாங்க பழி எடுத்துத்தாலும் நாங்க போவோம், நாங்க போவோம் என்பதாக கூறி அப்படி வாராங்க. ஜியாத் இப்னு உபைதுல்லா இப்னு ஜியாத் என்ன செய்கிறான்? அதுக்கு பிறகு 5000 பேரை கொண்ட படையொன்றை ரெடியாக்குறான். அதுல 1000 பேருக்கு பொறுப்பாக ஹுர் இப்னு யசீத் என்று சொல்லக்கூடிய ஒருவரையும், இந்த பக்கம் 4000 பேருக்கு கொண்ட படைகளுக்கு பொறுப்பாக உமர் இப்னு சஅத் இப்னு அபி வக்காஸ், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் உமரையும் பொறுப்பு போட்டு இவங்களை பிடிக்கிறதுக்கு அனுப்புறாங்க. ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலா, அதாவது மிக, அதாவது ஈராக்குக்கு பக்கத்தில் உள்ள தொஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு வாராங்க. அந்த இடத்துக்கு வாராங்க. அந்த இடத்துக்குள்ள தஃப் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடம். அதில் ஒரு இடத்தினுடைய பேர் தான் கர்பலான்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தை வந்து அடைகிறாங்க. அந்த இடத்தை வந்து அடையக்கூடிய நேரத்துல இந்த 5000 படைகளும் அவங்களை சூழ்ந்து கொள்றாங்க. அதுல உமர் இப்னு சஅத் இப்னு அபி வக்காஸ் அவங்க கேட்குறாங்க, நீங்க உங்களே வந்து எங்களுக்கு உபைதுல்லா இப்னு யசீத் உங்களை கைது செய்து கொண்டு வர சொல்லியிருக்கிறார், எனவே நாங்கள் உங்களை கைது செய்து கூட்டிட்டு போக போறோம் என்பதாக. ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு நாளும் நான் கைது செய்யப்பட்டவனா வரமாட்டேன், கைது செய்யப்பட்டவனா வரமாட்டேன். நான் உங்களுக்கு ஒண்ணுன்னா 3 விடயத்தை முன்வைக்கிறேன், உங்களோட உபைதுல்லாக்கு இதனை அனுப்பி ஏதாவது ஒன்று எங்களுக்கு தேர்ந்தெடுக்குமாறு கூறுங்க அப்படி என்பதாக. அதுக்கப்புறம் 3 விடயத்தை முன்வைக்கிறாங்க. அதுல முதலாவது சொல்றாங்க, ஒன்றோ எங்களை விட்டுருங்க, நாங்க வந்தமாய் மதீனா மக்காவுக்கு திரும்பி போயிட்டு. ரெண்டாவது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அப்படி இல்லையா பிரச்சனை எனக்கும் ஷாமில் உள்ள யசீதுக்கும் தான், எனவே நானும் யசீதும் இதனை பேசி தீர்த்துக் கொள்கின்றோம், எங்களை விடுங்க, நானும் யசீதும் அங்க போய் யசீதோட போய் பேசி இதுக்குரிய ஒரு சொல்யூஷனை தீர்வை நான் தேடிக்கொள்றேன் என்பதார். மூணாவது சொல்றாங்க, அப்படி இல்லையா இந்த ரெண்டு மேலாட்டி மூணாவதா எங்களை விட்டு விடுங்க, நாங்க எல்லைக்கு போகின்றோம், எல்லைக்கு போய் எல்லையில் யுத்தம் செய்யக்கூடிய முஜாஹிதீன்களுக்கு இஸ்லாத்தை கற்றுக் கொடுத்து இஸ்லாத்தை படிப்பித்து கொடுத்து அதே போல அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விடயத்தில் நாங்கள் அவங்களுக்கு உதவி செய்கின்றோம் என்பதாக கூறுகின்றார்கள். இந்த மூணுல ஏதாவது ஒன்றை எங்களுக்கு நீங்க ப்ரிஃபர் பண்ணுங்க, எங்களுக்கு ஏதாவது தேர்ந்தெடுங்க என்பதாக உமரிடத்தில் கூறிய நேரத்தில் உமர் இந்த மெசேஜ் அனுப்புறாங்க உபைதுல்லா இடத்துல. உபைதுல்லா இதை வாசித்து பார்த்துட்டு யோசிக்கிறார், உண்மையுமே நல்ல விஷயம்தான், சரி இதுல ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுப்போம் என்ற கூடிய நேரத்துல ஷம்ர் இப்னு தில் ஜௌஷன் என்று சொல்லக்கூடிய அநியாயக்காரன், மிகப்பெரிய அநியாயக்காரன், அவன் சொல்றான், ஏ அமீருல் மோமினீனே, நீங்க என்ன செய்றீங்க?
நீங்க இப்படி அவங்க சொல்லக்கூடிய விடயத்துக்கு நாங்க அடிபணிகிறதா, அல்லது நாங்க சொல்லக்கூடிய சட்டத்துக்கு அவங்க அடிபணிகிறதா? நீங்க இவ்வளவு பெரிய அரசராய்க்கிறீங்க, இவ்வளவு பெரிய அமீராய்க்கிறீங்க, பொறுப்புதாரி ஆயிக்கிறீங்க, உங்களுக்கு அவங்க சொல்ற விடயத்துக்கு நீங்க அடிய பணிய வானம். நீங்க சொல்லுங்க, அவங்கள பிடிச்சிட்டு வாங்க, இங்க வந்த பிறகு ஏதோ அதுக்கப்புறம் நீங்க தீர்மானம் பண்ணுங்க, அங்கே இருந்து கொண்டு அவங்க சொல்றதுக்கு ஒரு நாளும் தலக்குனிய வானம் என்று சொன்ன நேரம் உபைதுல்லாக்கு ஒரு விதமான பெருமை. அவர் யோசிக்கிறார், உண்மைதான், நாங்க இப்படி செய்வோம் என்பதாக இந்த அம்ர் இப்னு தில் ஜௌஷன் கையிலேயே தூதுவத்தை கொடுத்து உமர் கிட்ட போய்த்து இந்த விஷயத்தை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அதாவது உமர் இப்னு சாத் இப்னு அபி வக்காஸ் அவங்கள இடத்துல போய்த்து கொடுக்கப்படுவது. அதுல எழுதியிருக்குது என்னது, ஏ உமரே, இவர்களை சரணடைஞ்சு, அதாவது இவர்களை கைது செய்து எங்களிடத்துல கூட்டி வாங்க, நாங்க இங்க வச்சு முடிவெடுப்போம். அப்படி உங்களுக்கு செய்ய இயலாவா நீங்க ஒதுங்கிருங்க. என்ன செய்வான், ஷம்ர் இப்னு தில் ஜௌஷன் என்பவன் அவர் பொறுப்பெடுத்து மீதி அவர் பார்த்துக் கொள்வார். எனவே நீங்க ரெண்டுல ஒரு முடிவு எடுங்க என்பதாக சொல்லப்படுது. இந்த இடத்துல உமர் என்று சொல்லக்கூடியவர் சாத் இப்னு அபி வக்காஸ் என்ற மகன், இவங்க ஒரு ரிவாயத்துல வந்து இவங்க அதுக்கு பின்னாடி இவங்க தான் அந்த படைக்கு தளபதியாக கண்டினியூ ஆகினாங்க என்பதாக வந்து, இன்னும் சில இடத்தில் எப்படி நபி அவர்களினுடைய ஒரு பேரப்பிள்ளையினுடைய எங்களுக்கு யுத்தம் செய்யலாம், ஒரு நாளும் இவங்களை செய்ய முடியாதுங்க ஒதுங்கினதாகவும் வந்திருக்கு. ரெண்டு விதமான ரிவாயத் வந்திருக்கு. எப்படி இருந்தாலும் இறுதியில் அவர்களுக்கு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கூட்டத்துக்கு சொல்லப்படுது, நீங்க கைது செய்யப்பட்டு சரணடைஞ்சு எங்களோட வாங்க, போய் நாங்க போய் உபைதுல்லா கிட்ட போவோம், அங்க போய் முடிவெடுத்துக் கொள்வோம் என்ன செய்கிறது என்பதாக. ஆனால் ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு இதை ஏற்றுக்கொள்ளல. ஏற்றுக்கொள்ளாததுனால இறுதியில் என்ன நடக்குது, இப்ப யுத்தம் நடக்குது, ரெண்டு கூட்டத்துக்கு மத்தியில் யுத்தம் நடக்குது. ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹுவோட கிட்டத்தட்ட 80 பேர் சொச்சம் மக்கள், அதுலேயும் சிலர்கள் அவருடைய மனைவிமார்கள், குழந்தைகள், இப்படியான பெரிய பெண்களாக ஒரு கூட்டம் இருக்கின்றார்கள். அடுத்த இதுல பார்த்தோம்னாக்க அவர்கள் இடத்தில் கிட்டத்தட்ட 5000 பேரை கொண்ட கூட்டம். வேற புத்திய பாய்ச்சம் ஒரு நாளும் இந்த யுத்தத்துல வெற்றி பெற முடியாது. ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹு யுத்தம் செய்றாங்க, ஒருவருக்கு பின்னால் ஒருவர் மரணிக்கிறாங்க, ஷஹீத் ஆகுறாங்க ஹுசைன் ரலியல்லாஹு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள். இப்படி நடந்து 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 இறுதியாக ஹுசைன் ரலியல்லாஹு மாத்திரம் பேலன்ஸ் ஆகுறாங்க. அந்த நேரத்தில் அவர்களை பல அந்த படைகள் அப்படியே சூழுது. ஆனால் ஒருவருக்கு கூட தைரியம் வருவதில்லை. முதலாவது பேய்த்து ஹுசைன் ரலியல்லாஹு நாங்க தாக்குவோம் என்பதாக தைரியம் வருவதில்லை. ஏன் காரணம்? அது ஹுசைன் ரலியல்லாஹு யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈரக்கொலை என்று சொல்லக்கூடிய அந்த மகளினுடைய குழந்தைகள், பிள்ளைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான இரக்கம் வைத்துக் கொண்டிருக்கிற சஹாபாக்கள். எனவே அதுலேயும் இன்னொரு விஷயமே யோசிச்சாங்க, இது யாரு? வீரத்துக்கு பேர் போன அலியினுடைய மகன், அவருக்கு தாக்க முடியுமா எங்களால் என்பதாக பயந்து அவர்கள் தாக்கல. அதிகமான பேர் பயந்தாங்க. இந்த நேரத்தில் ஷம்ர் இப்னு தில் ஜௌஷன் என்று சொல்லக்கூடிய அநியாயக்காரன் சத்தம் ஒன்று போடுறான், என்ன பார்த்து கொண்டிருக்கிறீங்க, பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் போய் தாக்குங்க என்பதாக கூறியதுடன் பட தளபதி அல்லது படையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒருவர், பொறுப்பு வாய்க்கக்கூடியவர் எங்களுக்கு கமெண்ட் பண்றாரு, கட்டாயமா நாங்கள் இதை செஞ்சு தான் ஆகணும் என்பதாக நினைத்து அனைவரும் ஒன்று சேர்றாங்க. ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தாக்குறாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு தாக்கி இறுதியில் ஹுசைன் ரலியல்லாஹு ஷஹீதாக்கப்படுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
அவருடைய உடலை அதுக்கு பின்னால் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் கிட்டத்தட்ட 33 ஈட்டினால் குத்தப்பட்ட மார்க்கும், அதே போல 34 வாளினால் வெட்டப்பட்ட அடையாளங்களும் பெற்றுக்கொள்ளப்பட்டது. இப்படி பெற்றுக்கொள்ளப்பட்டு ஹசரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டுட்டாங்க. அதுக்கு பின்னாடி ரிவாயத்துல வருவது ஒன்றோ ஷம்ர் இப்னு தில் ஜௌஷன் அல்லது சினான் இப்னு அனஸ் அன் நஹை என்று சொல்லக்கூடிய ரெண்டு பேர்ல ஒருவர் வாராங்க. வந்து ஹுசைன் ரலியல்லாஹு தலையை வேறையா வெட்டி எடுக்கிறாங்க. தலையை வேறையா வெட்டி எடுத்து என்ன செய்யப்படுவது? அதை உபைதுல்லா இடத்துல அனுப்பப்படுவது. இப்படியாக அனுப்பப்பட்ட நேரத்தில் உபைதுல்லா அதனை பார்த்து மிகவும் சந்தோஷம் அடையினான். அந்த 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 தலையில் குச்சிகளை விட்டு ஆட்டி, அதனுடைய வாயில் குச்சி ஒன்றை விட்டு, ஸ்டிக் ஒன்றை விட்டு ஆட்டி அதனை சும்மா கேவலமாக்குவதை போன்று செய்ததாகவும் சம்பவங்கள், அதாவது வரலாற்றில் வந்துள்ளது. சங்கைக்குரியவர்களே, எனவே இதுதான் ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதினுடைய சம்பவம். நாங்கள் சுருக்கமாக பார்த்தோம். சங்கைக்குரியவர்களே, அப்ப ஷஹீதாக்கப்பட்டாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு ஷஹீதாக்கப்பட்டாங்க, உண்மையான விடயம் தான், கவலைக்குரிய விடயம் தான். ஷஹீதாக்கப்பட்டது இன்னொரு முஸ்லிம்கள் ஒரு குரூப்பால தான் ஷஹீதாக்கப்பட்டுச்சு. இப்படியான விடயங்கள் நடந்துச்சு தான். நாங்கள் இது உண்மையிலே கவலைக்குரிய விடயம் தான். ஆனால் இஸ்லாத்தில் கவலையை எவ்வாறு தெரிவிக்கணும் என்ற விடயமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹ் தாலா எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார். அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றான், ஃபபஷ்ஷிரி ஸ்வாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள், பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள், அவர்களுக்கு சொர்க்கம் ஈக்கு என்பதாக, அவர்களுக்கு நல்ல அமல்கள் ஈக்குது என்பதாக, நல்ல நன்மைகள் ஈக்குது என்பதாக நன்மாராயம் கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றான். அல்லதீன இதா அஸாபத்ஹும் முஸீபா, அவர்களுக்கு ஏதாவது முசீபல்கள் வந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹ்வுக்காக இருக்கின்றோம், அல்லாஹ்வின் பாலை மீளக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்பதாக அவர்கள் இவ்வாறு கூறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றான். உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். அல்லாஹ் தாலா சொல்கின்றான், அவர்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அல்லாஹ்வுடைய ஸலவாத், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பும் அவர்களுக்கு இருக்கின்றது, அவர்கள் தான் நேர்வழி பெற்றோர்கள் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். சங்கைக்குரியவர்களே, பொறுமையாய்க்கணும். அஸ்ஸப்ரு இன்த ஸத்மத்தில் ஊலா, அதாவது சொல்லப்படுவது எப்படி என்றாக்க, பொறுமை என்பது முதலாவது நேரத்தில் தான். எங்களுக்கு முசீபத் ஏற்பட்ட நேரத்தில் முதலாவதாக நாங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் தான் பொறுமை. ஒன்னாவது கத்தி கூச்சல் போட்டு இஸ்லாத்தில் சொல்லி தராத விடயங்களோ அல்லது பித்அத்தான விடயங்களோ அல்லது ஹராமாக்கப்பட்ட விடயங்களோ செஞ்சிட்டு அதுக்கப்புறம் நான் பொறுமையாய்க்கிறேன் என்பதாக கூறுறது இல்லை. ஏன்னா முதலாவது நேரத்தில் ஏற்படுறது தான் பொறுமை. எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நான் பொறுமையாக்கிறேன் என்பது இது பொறுமையில் சேராது. எனவே சங்கைக்குரியவர்களே, ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டாங்களா? ஓ, உண்மைதான், ஷஹீதாக்கப்பட்டாங்க. அதுக்கு நாங்கள் கவலையை தெரிவிக்கின்றோம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தின் மீது நாங்கள் ஈமான் கொள்ற அது முஹப்பத் வைப்பதும் எங்களுடைய ஈமானினுடைய ஒரு அடையாளம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லுல் பைத்துடன் நாங்கள் முஹப்பத் வைக்கணும் கட்டாயம். அதுலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈரக்கொலை என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி பெண்மணி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய இரு மகன் சையதா ஷபாபை அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாலிபர்களினுடைய தலைவர்கள், இரு தலைவர்கள் என்று ஹசன் ஹுசைன் என்பதாக சொல்லப்பட்டிருக்குது ரலியல்லாஹு அன்ஹுமா. அப்படியான சஹாபாக்களோடு நாங்கள் நேசம் கொள்ளணும். ஆனால் நேசம் கொள்ளணும் எந்த விதத்தில்? ஷரியா எங்களுக்கு எவ்வாறு வழிகாட்டி தந்திருக்குதோ அந்த முறையில் தான். அப்படி இல்லாம நாங்கள் அதற்கு மாற்றமான முறையில் நேசம் கொள்வது, அதற்கு மாற்றமான முறையில் செய்வது இருக்குதே, இது வந்து ஒரு பொழுதும் ஒரு பொழுதும் இஸ்லாம் காட்டி தந்த வழியாக ஆக மாட்டாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், யாரு எங்களை சேர்ந்தவங்க அல்ல, யாரு கவலைக்குரிய நேரத்தில் தன்னுடைய கன்னங்களுக்கு அடித்துக் கொள்கின்றார்களோ, அவர்கள் ஜெயிப்கள், அவர்கள் ஆடைகளை கிழித்துக் கொள்கிறார்கள், இவங்க எங்களை சேர்ந்தவங்க அல்ல. எனவே சங்கைக்குரியவர்களே, அதாவது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மரணித்துட்டாங்க, ஷஹீதாக்கப்பட்டாங்க, அந்த கவலையை தெரிவிப்போம் என்பதற்காக கன்னத்தில் அடித்துக் கொண்டோ, அதே போன்ற ஆடைகளை கிழித்துக் கொண்டோ, அல்லது எங்களையே நாங்க புண்படுத்துறது, எங்கட மேலால வாளால வெட்டி, எங்களையே ஒவ்வொரு அநியாயங்கள் செய்து எங்கட மேல நாங்களே புண்படுத்தி இப்படி செய்யறதோ, இது ஷரியத் இல்லை. இது ஷரியத்தால தடுக்கப்பட்டிருக்க விடயம். இந்த நேரத்தில் நாங்க பொறுமையா இருக்கணும். ஷரியத் எங்களுக்கு எவ்வாறு காட்டப்பட்டிருக்குது? ஹசரத் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு என்பவர்கள் சிறந்த சஹாபாக்கள் தான். ஆனால் அதனை விட தலை சிறந்த சஹாபாக்கள் இருந்தாங்க. ஹசரத் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்கள பேரன். அதனால அவர்களுக்கு நாங்க இரக்கம் காட்டுறோம், அவர்களுக்கு நாங்க சங்கை செய்கின்றோம், அவர்களை நாங்கள் மதிக்கின்றோம், அவர்களுக்கு நாங்கள் இரக்கம் வைக்கின்றோம், நபி அவர்கள் குடும்பத்தார்கள் உள்ள என்பவர்கள். ஆனால் நபி அவங்களோட குடும்பத்தையே சேராத எத்தனையோ சஹாபாக்கள் இதனை விட சிறப்பு பெற்றிருக்கிறாங்க. அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மரணிக்கின்றார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள், அதாவது உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு தவிர மற்ற 3 ஹலீஃபாக்களும் கொலை செய்யப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்படுறாங்க. அப்ப இப்படியான சஹாபாக்கள் மரணிச்சாங்க. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் முதலாவது காரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால் இருக்கும் போதே மதீனாவுக்கு உள்ளவர்களுக்கு படித்து கொடுக்கிறதுக்கு மாதிரி அனுப்பப்பட்ட முதலாவது தாய் இஸ்லாத்தினுடைய. அப்படியான சஹாபி மரணிக்கிறாங்க, மிகப்பெரிய பணக்காரன். ஆனால் அவருடைய ஜனாசாவுடைய நேரத்தில் யுத்தத்தில், உஹதுடைய யுத்தத்துக்கு பிறகு அவருடைய ஜனாசாவை கஃன் செய்யறதுக்கு ஒரு புடவை தேடுறாங்க. அந்த நேரத்தில் அவர்களுக்கு அதுக்குரிய ஆடை கிடைக்குது இல்ல. தலையை மூடினா கால் விளங்குது, காலை மூடினா தலையை விளங்குது. மிகப்பெரிய சஹாபி, மிகப்பெரிய பணக்கார சஹாபி. அப்படியான சஹாபாக்கள் சல்லடைகள் போல ஆக்கப்பட்டாங்க, சல்லடைகள் போல ஆக்கப்பட்டாங்க. ஹம்தலா ரலியல்லாஹு அவர்கள் சல்லடையாக ஆக்கப்பட்டாங்க. இப்படியான அதிகமான சஹாபாக்கள் சல்லடையாக ஆக்கப்பட்டாங்க. ஆனால் அந்த சஹாபாக்களுக்கும் நாங்க எங்களோட கவலையை தெரிவிக்கணும். ஆனால் எவ்வாறு முறையில் ஷரியத் சொன்னோமா அதுக்கு மாற்றமாக. அப்ப இவ்வளவு பெரிய சஹாபாக்களுக்கே இஸ்லாம் எந்த ஒரு விசேஷமான இதையும் காட்டில்லாட்டி இந்த ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மாத்திரம் நாங்க அந்த நாள் வரக்கூடிய நேரத்துல அதுக்காக வேண்டி அழுந்து கொண்டு, கன்னத்துல அடிச்சு கொண்டு, ஆடைகளை கிழிச்சு கொண்டு, மேல ரத்தத்தால நனைச்சு கொண்டு, ரத்தத்தால மூழ்கி கொண்டு இருக்கணுமா? இதெல்லாம் சங்கைக்குரியவர்களே பிதத்தான விடயங்கள். இது அனைத்தையும் நாங்க விளங்கணும், இஸ்லாம் ஷரியாவை விளங்கணும். ஏனென்றால் ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடானது. அந்த வழிகேடு ஒவ்வொன்றும் நரகத்தின் பால் சேர்க்கக்கூடியது என்பதையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே சங்கைக்குரியவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் சரியான முறையில், நல்ல முறையில், சரியான முறையில் ஷரியத்தை விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டத்தில் இன்னும் என்னையும் உங்களை மாக்கணும். அதே போன்று இந்த முஹர்ரம் மாதத்தில் இந்த ஆஷுராவுடைய நாளில் நோன்பு பிடித்து அந்த உயர்தரமான நன்மைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு வருடம் பாவம் மன்னிக்கப்பட்ட கூட்டத்திலும் அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓகே.